அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பஜோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. இப்போ நம்ம எங்க இருக்கிறோம்னா சென்னையில் வந்து பார்த்தீங்க நம்ம அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்கால இருக்கோம். என்ன காளிமுத்து திடீர்னு பூங்கா பற்றி எடுத்துட்டு இருக்க, நீ ஒரு அஸ்ட்ராலஜர்ல என்ன பூங்கால வந்து சொல்ல போற அப்படின்னு நினைச்சா இது வாழ்க்கையில முக்கியமானதுங்க. ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா அட்சய லக்னத்திற்கு நம்ம வந்து ஏபி அப்படிங்கிறது எட்டில் போனாலோ, அப்படி இல்லைன்னா நம்மளுடைய கிரகங்கள் ஏதாவது கோச்சார கிரகங்கள் எட்டாம் இடத்துல போனாங்க அப்படின்னாலோ, சரிங்களா, நம்ம வந்து கோர்ட்டு கேஸு மருத்துவமனை சார்ந்த விஷயத்துக்கு ஆட்படணும்னு இருக்கும். உயிரியல் பூங்காவுக்கும் எட்டாம் இடத்திற்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, இந்த உயிரியல் பூங்கால வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து மிருகங்கள் இருக்காங்க. இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து சிறைப்பட்ட வாழ்க்கை வாழ்றாங்க. அதால வெளியில போக முடியுமா? முடியாது. அப்ப நம்ம வந்து அதை போய் கண்டுகளிக்க போறோம். அப்படி போகும்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம ஏன் வீடியோ எடுக்கிறோம் அப்படின்னோம்னா, நம்ம மனிதராக பிறந்த அனைவருக்குமே கரணம் அப்படின்னு ஒன்று உண்டு. ஒவ்வொரு கரணத்துக்கும் ஒவ்வொரு கரணநாதன் அப்படிங்கிற விலங்குகள் உண்டு. உதாரணமாக நான் இப்ப நிக்கிற பார்த்தீங்கன்னா கழுதை சம்பந்தமானது. இது வந்து தைத்துளை கரணத்தோட மிருகம் வந்து நம்மளுடைய கழுதை. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தங்க நம்ம தைத்துளை கரணத்துல பிறந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து கழுதை தான் கரணநாதன் அப்படின்னா அதை வளர்ப்பதற்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, இப்படி ஒரு லிங்க் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, இப்படி நம்பர், இப்படி எல்லா மிருகங்களும் பராமரிக்கிறதுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. இந்த நம்பர்ல நம்ம கான்டாக்ட் பண்ணோம் அப்படின்னோம்னா அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு ஆறு மாத காலத்திற்கு அந்த ஜீவன் வளர்வதற்கு, ஊக்கமளிப்பதற்கு, உணவு கொடுக்கறதுக்கு அவங்க செய்யறாங்க. இதை நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னா, நம்மளுக்கு நேரங்காலம் சரியில்லைங்க, நம்மளை கரோனாவையும் வளப்படுத்தணும், நம்மளும் இப்படி இப்போ ஒரு பூங்காவுக்கு வரணும். பூங்கா அது வந்து பார்த்தீங்கன்னா சிறைப்பட்ட வாழ்க்கை, எல்லாமே ஒரு கூண்டுக்குள்ளதான் இருக்கும். பார்க்கறதுக்கு அந்த பறவைகள் விலங்குகள் எல்லாமே சந்தோஷமா இருக்க மாதிரி இருக்கும். ஆனா ஒரு கூண்டுக்குள்ள அடைபட்டு இருக்கும். அதுபோல நம்ம இந்த எட்டாம் இடம் அப்படிங்கிறது ஆக்டிவேஷன் ஆகிற மாதிரி இருக்குது அப்படின்னா, ஏபிங்கிறது அட்சய பாகம் அப்படிங்கிறது ஒரு முப்பத்தி மூணு நாள் எட்டாக போனாலோ, இல்லை நமக்கு கோச்சார கிரகங்கள் எட்டாம் இடத்துல சென்றாலோ, இல்லை நம்முடைய லக்னாதிபதியோ நட்சத்திராதிபதியோ அட்சய லக்னாதிபதி அட்சய நட்சத்திராதிபதி யாராவது எட்டுல போனாங்க அப்படின்னா இப்படிப்பட்டதை கூட தேர்ந்தெடுக்கலாம். நம்ம மனசுக்கு பொறுத்தளவு சந்தோஷம், நம்ம ஒரு விசிட் வந்த மாதிரி இருக்கும். ஆனா நம்மளுக்கு என்ன ஆகுது, மைனஸ் ப்ளஸ் ஆகுது. சரிங்களா? இப்படி ஒரு சில விஷயத்தை நம்ம தேர்ந்தெடுத்து போகும்பொழுது நம்ம வாழ்க்கையின் தன்மை வந்து முன்னேறும் அப்படின்னு வந்து உணர முடியும். அப்படின்னா இப்படி பூங்கா பூங்கா சம்பந்தமான உயிரியல் சம்பந்தமான விலங்குகளுக்கு நாம் உதவி செய்வது கூட நம்மளுடைய ஜாதகத்துல இருக்கிற எட்டாம் இடத்தை மைனஸா இருக்கிறத பிளஸ்ஸாக கொண்டு செல்ல முடியும் அப்படின்னு உணர்த்துவதாக நம்மளுடைய ஏஎல்பி உணர்த்துது. சரிங்களா? இப்படிப்பட்ட அற்புத ஜோட முறையை உருவாக்கிய நமது குருநாதர் உயர் திரு பௌடமூர்த்தி ஐயாவுக்கு நம்ம வந்து நன்றி சொல்றோம். இது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து பூங்கா வந்து விசிட் காமிக்கிறோம். வாங்க, மக்களாக இருக்கிற அனைவருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு இடத்துல உள்ள வந்துருக்கிறாங்க. உள்ள வந்தவங்களால வெளியில போக முடியுமா அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட நேரத்தை பொறுத்து வெளியில போக முடியாது. அப்படின்னா இந்த பறவைகள் விலங்குகள் எல்லாமே அடைபட்டு கிடப்பது போல நம்மளும் ஒரு குறிப்பிட்ட நேரத்துல வந்து உள்ள வந்து அடைபட்டு தான் இருப்போம் அப்படின்னு வந்து புரியணும். அப்புறம் நம்ம வந்து கஷ்டத்தை வந்து மீண்டு வரணும் அப்படின்னா இந்த பறவைகள், விலங்குகள் இப்படிப்பட்டவங்களுக்கு வந்து நாம் வந்து ஒரு சப்போர்ட் பண்ணுவது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். கரோனாவை ஆக்டிவேஷன் பண்ண மாதிரி ஆச்சு, நம்மளோட ஜாதகத்தில் இருக்கிற எட்டாம் இடத்தை ப்ளஸ்ஸாக ஆக்டிவேஷன் பண்ண மாதிரி ஆச்சு. அனைவருக்கும் நன்றி, வாழ்க வளமுடன்.